அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Group 2 and Group 2A hall ticket எல்லாருமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு என்னென்னலாம் கொண்டுட்டு போகணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து சில இன்ஃபர்மேஷனும் நான் வந்து சேர்த்து சொல்கிறேன். எல்லாருமே ஹால் டிக்கெட் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So Group 2 and Group 2A notification வந்து பார்த்தீங்கன்னா 20/6/2024 வந்து வெளியிட்டாங்க. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் 14/9/2024, அதாவது நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து நடைபெற போகுது. ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை போட்டு நீங்கள் எல்லாருமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது தவறுகள் இருக்குது, இல்லை ஃபோட்டோ கிளியராக இல்லை, ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த டேட்டு இதெல்லாம் மென்ஷன் பண்ணல, உங்கள் நேம் மென்ஷன் பண்ணல, வேறு ஏதாவது ஹால் டிக்கெட்டில் தப்பாக இருக்குது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கிரீவன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, நான் கீழே சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் மெயின் பண்ணி அதுக்கு ப்ரூஃப் நீங்கள் வச்சிங்கன்னா வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க ஹால் டிக்கெட்டு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சென்டர் எங்கே இருக்குன்னு ஒரு டைம் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட்டு மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா தேடாதீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8:30 மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்டருக்குள்ளே போயிடணும். 9 மணிக்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உள்ளே விட மாட்டாங்க. 8:30லேருந்து 9 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே இருக்கணும். 9 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் உட்கார வச்சிருவாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? 8:30 மணிக்கெலாம் நீங்கள் சென்டருக்கு போயிடணும். 8:30 to 9 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹாலில் வந்து உட்கார வைப்பாங்க. ஸோ ஹாலில் உட்காந்து 9 மணிக்கெலாம் நீங்கள் 9 மணிக்கு மேலே போனீங்கன்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதால் அதை வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. ஸோ அதால் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சென்டர் எங்கே இருக்குன்றதை மெயினாக நீங்கள் பார்த்துக்கணும். கண்டிப்பாக ஹால் டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, பாஸ்போர்ட்டு, ஓட்டு அதாவது லைசன்ஸு, இல்லை பேன் கார்டு, இல்லை வாக்காளர் ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் கொண்டு போங்க. சப்போஸ் உங்கள் ஹால் டிக்கெட்டில் வந்து ஃபோட்டோ கிளியராக தெரியல, வேறு அதாவது இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட் வருது ஆல் சூப்பரண்ட்டுக்கு இல்லை ஆல் இன்விஜிலேட்டருக்குன்னா நீங்கள் வந்து கூட வந்து ஒரு ஃபோட்டோ எக்ஸ்ட்ரா கொண்டு போங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து எக்ஸ்ட்ரா கொண்டு போங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஃபர்மேஷன். நீங்கள் வந்து உங்கள் அதாவது ஹால் டிக்கெட் நான் ஆல்ரெடி சொன்னிருந்தேன்ல, ஹால் டிக்கெட்டில் வந்து ஏதாவது வந்து உங்களுக்கு பெயர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், grievance.tnpsc@tn.gov.in இந்த அதாவது இந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் பண்ணீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் போட்டு ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் black ink ball point pen தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ப்ளூ பென் யூஸ் பண்ணக்கூடாது, பிளாக் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்.
இது எப்பயும் சொல்கிறது தான், மொபைல் ஃபோனு, புத்தகங்கள், கைபேசி, இந்த மாதிரி வந்து எந்த ஒரு பொருளும், அதை எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக OMR ஷீட்டை வந்து நல்லா ரீட் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா அப்ளிகேஷன் நம்பர் இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபில் பண்ணிடுவீங்க. ப்ளஸ் எல்லா ஆப்ஷனும் கரெக்டாக மார்க் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுங்கள். ஒரு ஆப்ஷனுக்கு, அதாவது ஒரு கொஸ்டினுக்கு 2 ஆப்ஷன் மார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் இன்வேலிட் பண்ணிடுவாங்க. ப்ளஸ் வந்து -2 மார்க்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ABCDE இந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 200 கொஸ்டின்ஸ் கரெக்டாக வரணும். ஸோ அதால் ஃபியர் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணணுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அது முடியும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வராது. எப்படி நம்ம OMR sheet fill பண்ணுன்றதுக்கு நம்ம தனி வீடியோவே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.